வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்து உங்கள் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றத்தை நீங்கள் கையில் பிடிச்சிருவீங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை நேரத்தை ஒதுக்கி காலத்தை ஒதுக்கி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2025 முடியறதுக்குள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய இந்த எல்லா நல்லதுமே நடக்கணும். 2026 இந்த வருடம் போல இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம்? போன வருஷம் மாதிரி இருக்கக்கூடாது, இந்த வருஷம் இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும், போன வருடத்தை விட இந்த வருடம் நமக்கு மிக சிறப்பாக இருக்கணும் அப்படின்றது தான். ஆனால் நடக்கிறது என்ன தெரியுங்களா? அந்த வருஷம் புது வருஷம் ஆரம்பமாகி அடுத்த ஒரு 2-3 மாதத்துலேயே ஐயோப்பா போன வருஷமே பரவாயில்லப்பா, இதுக்கு இந்த வருஷம் அதை விட மோசமாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பலரும் கடந்து வந்துட்டு இருக்காங்க. பலருக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனிதனுடைய மனதில் பல எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு தான் இருக்குது. தொழில் ரீதியாக, பண ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, உறவுகள் ரீதியாக, குழந்தைகள் ரீதியாக பல எதிர்பார்ப்புகள் இருக்குது. அவை அனைத்தையும் அந்த வருடம் பூர்த்தி செய்கிறதா அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது அந்த மனிதனுக்கு அந்த வருடம் எப்படி அமைய போகுது அப்படின்றது. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்குன்னா, விருச்சிக ராசிக்காரங்க நிறைய திட்டங்களை இப்போ மனசில் வச்சுட்டு இருக்காங்க. சமீப காலமாக இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது அவங்களே ஓப்பனாக சொன்ன விஷயம், ஐயா இப்போதான் மனசில் பல திட்டங்கள் வருது, வாழ்க்கைக்கான யோசனைகள் வருது, வாழ்க்கைக்கான புரிதல் ஏற்படுது. இந்நேரம் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வாழ்க்கைக்கான புரிதல் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி உங்களுக்கும் அந்த சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா அதனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள், ஆமாங்க இப்போதான் என் லைஃப்பில் என்னை சுற்றி இருக்கிற நபர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வேலைன்னா எப்படி நம்ம அணுகணும், எப்படி செய்யணும், இந்த வேலையில் என்ன எதிர்பார்க்குறாங்க, வேலைக்கான அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், உலகம் எப்படி இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பண ரீதியாக எப்படி நம்ம பணத்தை ஈர்க்க வேண்டும், பணத்தை சம்பாதிக்கணும், பணம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், பணம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய லைஃப்ல வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்ற அந்த உண்மையை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஏதோ ஒரு ரீதியாக, பண ரீதியாவோ மன ரீதியாவோ வாழ்க்கை ரீதியாவோ உறவுகள் ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ ஏதோ ஒரு புரிதல் இந்த நேரம் விருச்சிக ராசிக்காரர்களுடைய லைஃப்ல இந்நேரம் என்ட்ரு ஆயிருக்கணும். ஆயிருந்தால் நீங்கள் அடுத்த நல்லதை தேடி பயணிக்க தகுதியான நபர்களாக செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். உண்மை சொல்லணும்னா ஏன் இந்த செலக்ட் ஆகுறாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, ஐயா இந்த உலகத்தில் கோடி பேர் இருக்காங்க, சரிங்களா? அந்த கோடி நபர்களுக்கும் கோடி மக்கள் இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்குமே அந்த புரிதல் கிடைக்குதா, அந்த தெளிவு கிடைக்குதா, இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த வைப்ரேஷன் விதிகள் வேலை செய்தா, ஒரு நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான், இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எல்லோருக்கும் அதற்கான தெளிவான ஒரு விஷயமும் அதற்கான புரிதலும் அதற்கான நேரத்தை செலவிடுதலும் இல்லை. அதற்கான நபர்களும் அமையறதில்லை, அதற்கான விஷயங்களும் இவங்க கண்ணில் படுறதில்லை, அதற்கான செய்திகளையும் அவங்க காதுக்கு வந்து விழுகிறதில்லை. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. ஏன் இதை நான் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா, நம் பதிவுகளை இப்போ நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே இனி உங்கள் கண்முன் இதுவரை தெரியாத பல நல்ல வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். இறைவனுடைய அருள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சமும் உங்கள் பக்கத்தில் வந்து நின்று உங்களுக்கு துணையாக நிற்கும். இனி பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அழகாக கண்காணிப்பீங்க, அதை புரிஞ்சுக்குவீங்க, அதை செயல்முறைப்படுத்துவீங்க. இனி அடுத்த கட்டத்திற்கு நகர்வீர்கள். இனி உங்களை சுற்றி உள்ளவர்கள் மத்தியிலிருந்து நீங்கள் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தெரிய ஆரம்பிப்பீங்க. அதெல்லாம் என்னென்னன்றதை இப்போ நான் ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம்முடைய பதிவுகள் இன்னைக்கு எல்லாருடைய ஆழ் மனதிலுமே இறங்கி ஒரு நல்ல அற்புதமான வைப்ரேஷனை கொடுத்து இனி நீங்கள் தாங்க இது அப்படின்னு உங்களுக்கே உணர்த்தி இருக்கும். நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு நீங்கள் யாருன்றத உங்களுக்கே நம் பதிவுகள் உணர்த்தி இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கான அந்த எதிர்காலத்திற்கான வழிகளை நீங்களே அமைச்சிக்க ஆரம்பிப்பீங்க. யாரும் வந்து உங்களுக்கு புத்திமதி சொல்ல தேவையில்லை, யாரும் வந்து அட்வைஸ் பண்ண தேவையில்லை, யாரும் வந்து வாழ்க்கைன்னா இதுதான் உங்களுக்கு சொல்லித்தரவே தேவையில்லை. நீங்கள் ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடியே அனுபவத்தை பெற்ற நபர்கள், அதாவது சில பேர் பட்டு தெரிஞ்சுக்குவாங்க, சில பேர் மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தே தான் தெளிவாக நடந்துக்குவாங்க. நான் அதை மேக்சிமம் இந்த உலகத்தில் எல்லாரும் அந்த ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இங்கே ஒவ்வொன்றும் பட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரமோ காலமோ கிடையாது. ஏனென்றால் கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். அப்படி நம் பதிவுகள் நல்ல அதிர்வலைகளை கொடுத்த மாதிரி நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி ஐயா ஒரு முறை வாங்கி பாருங்க. இனி நீங்கள் தான் கேட்பீங்க, நான் சொல்லவே மாட்டேன். நான் வந்து வாங்குங்கன்னு இனி ஒரு வார்த்தை கூட என் வாயிலேருந்து வரவே வராது. மொதல் வாட்டி மட்டும்தான் நான் வாங்குங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம இது வரைக்குமே உண்மையை சொல்லணும்னா யாருக்கிட்டுமே நம்ம திரும்ப வாங்குங்கன்னு நம்ம சொல்லவே இல்லை. எல்லாமே திரும்ப திரும்ப அவங்களே தான் கேட்டு இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன், ஐயா இந்த உலகத்தில் பல விஷயங்கள் இருக்கலாம், சரிங்களா? ஆனால் உண்மையான விஷயம், நல்லதை கொடுக்கக்கூடிய விஷயம், நல்ல அதிர்வலைகளை தர விஷயம் உங்கள் கண்ணில் படுது, உங்களை நோக்கி வருதுன்னாவே நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்க அடுத்த நல்ல எதிர்காலத்திற்காக. ஆகவே இது நீங்கள் வியாபாரத்துக்காக, பிஸ்னஸ்க்காக இந்த வார்த்தைகள்லாம் நான் சொல்கிறேன்னு நீங்கள் தயவு செஞ்சு யாரும் பார்க்குறவங்க தப்பாக நினச்சிடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல் பல வருடங்களாக நம்ம கொடுத்த ஜோதிட கணிப்புகள், வழிபாட்டு முறைகள், அதையும் தாண்டி இந்த பிரபஞ்சம் ரீதியான விஷயங்கள், இதையெல்லாம் பார்த்து நிறைய பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி லைஃப்பில் நல்ல மாற்றத்தை பார்த்து நம்ம சேனல் மேலே மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க, நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால தான் இவ்வளோ நாளாக நம்ம இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட்டுமே அதிகமாக கொடுத்ததே கிடையாது. 1-2 ஆன்மீக பொருட்கள் கையில் கொஞ்சமாக இருந்தப்ப பாதி விலைக்கும் அப்படியே கம்மியாக கொடுத்துருவோம். இருக்க ஒரிஜினலாக தான் கொடுத்தோம். அப்படியே வாங்கிக்கோங்க, எங்கிட்ட நான் கம்மியாக தரேன், எங்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் எதுவுமே நம்ம தரதில்லை. இப்போ தான் சில மாதமாக இறைவனுடைய அருளால், பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் அதற்கான நேரமும் காலமும் நமக்கு கிடைச்சிது. இப்போ நம்ம இதை தயாரித்து முழு மனசோட நல்ல வைப்ரேஷனோட ஆழ் மனதில் நல்ல நல்ல அதிர்வலைகளை விதைச்சு நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி தயாரித்து ஒரு சில மந்திரங்கள்லாம் பூஜை அறையில் வச்சு சொல்லி, கணபதி மந்திரம், முருகன் மந்திரம்லாம் சொல்லி வாங்குறவங்க வாழ்க்கையில் இதுக்கு மேலே பிரகாசமான எதிர்காலம் இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு தான் எல்லாத்துக்குமே பேக்கிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அப்படி வாங்கினவங்க தான் இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ தீபாவளி முடிஞ்சு இப்போ தான் கொரியர் ஆஃபீஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்குமே நம்ம டெலிவரி பண்ணலான்ட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் அனுப்பிடுவேன். ஏன்னா இந்த சாம்பிராணி தயாரிப்பதற்கே ஒரு 15 நாள் ஆயிடுது, காய வச்சு ரெடி பண்ணி. இப்போ மழை காலமாக இருக்குன்றனால கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். அதாவது இந்த சூரிய பகவான் துலாம் ராசியில நீச்சமாக இருக்கக்கூடிய மாதமே இந்த ஐப்பசி மாதம். சரிங்களா? அப்போ இது இந்த அக்டோபர் 18லேருந்தே இதற்கான அந்த அதிர்வலைகள் எல்லாமே, அதற்கான மாற்றங்கள், கிரகநிலை கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே ஆரம்பமாகி கிட்டத்தட்ட நவம்பர் 16ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இதற்கான சில விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதனுடைய தாக்கம் இந்த 2025 முடிகிற வரைக்குமே இருக்கும். சரிங்களா? இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் முதல்ல அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல இந்த ராசிக்காரர்களை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லாமல் ஆரம்பிக்கவே மாட்டோம். என்ன தெரியுங்களா? அதை தான் இப்பயும் நான் சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரர்களை எல்லாருக்கும் பிடிக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கெல்லாம் பிடிக்காது. ஒரு சில நபர்களுக்கு தான் விருச்சிக ராசிக்காரர்களை பிடிக்குது. அவங்களுக்கே தெரியும். எல்லாத்துக்கிட்டையும் கனெக்டெல்லாம் ஆக மாட்டாங்க. நிறைய பேருக்கு இவர்கள் ஆப்போசிட்டான நபர் மாதிரி அவங்க நினச்சிக்குவாங்க, மற்றவர்கள் நினைப்பாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனதில் பட்டதை பளிச்சுன்னு முகத்துக்கு நேராக பேசுவாங்க, யாருக்கும் பயந்துக்க மாட்டாங்க. நீ இந்த தப்பு பண்ணுறியா, இது ஆமா நீ பண்ணுற, உன்னால் எனக்கு எவ்வளோ என்ன என்ன விஷயம் கிடைச்சாலும் சரி, அது இனிமேல் கிடைக்காம போனாலும் சரி, ஆனால் நீ செய்த தவறை நான் நிச்சயம் சுட்டி காட்டுவேன் என்று தைரியமாக தன்னம்பிக்கையுடன் இன்னும் பேசக்கூடிய நபர்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த இடத்துல தடுமாறிட்டு இருக்காங்க, சறுக்குறாங்கன்னு கேட்டால், ஐயா நாம் மட்டுமே ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறோம், நம்மளை நம்பி மட்டுமே ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெருமளவுக்கு எந்த இடத்துலையும் சறுக்காது. நீங்கள் நல்லா இந்த ராசிக்காரங்க நோட் பண்ணி பாருங்கள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், உங்களை நம்பி ஒரு வேலை இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களை நம்பி ஒரு வேலை இருக்குன்னா அது இங்கே எங்கேயுமே தடங்கல்களோ தாமதங்களோ ப்ராப்ளமோ வராது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு படம், ஒரு ஷீட்டில், ஒரு ஒயிட் ஷீட்டில் ஒரு வரைபடம் வரைகிறீங்க, ஒரு டிராயிங் பண்ணுறீங்க. இப்போ அந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி தான் இருக்குது. இப்போ அந்த டிராயிங்க்காக யாரும் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியோ அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்காக துணை நின்னோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய திறமையால் அந்த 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 படத்தை வரைய போகிறீங்க. அப்போ இந்த விஷயம் உங்களை நம்பி மட்டும்தான் இருக்குது அப்படின்றப்ப அங்கே எந்த இடைஞ்சலுமே வராது. ஏன்னா நீங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு அதில் இருப்பீங்க. முழு முழு எண்ணமும் அங்கே இருக்கும். நீங்கள் உங்களுடைய வரையக்கூடிய இடத்துல இருக்கும், அந்த அந்த ஷீட்டில் இருக்கும், அந்த பேப்பரில் இருக்கும். அப்போ நீங்கள் கரெக்டாக அதை முடிப்பீங்க. இதே விருச்சிக ராசிக்காரங்க இன்னொரு வேலையை எடுக்கிறாங்க. அந்த வேலையில் மற்ற நபர்கள் எல்லாம் உள்ளே வராங்க, உதவிக்காக வேலைக்காக சில நபர்கள் உள்ளே வராங்க. அப்படின்றப்ப அங்கே தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ப்ராப்ளமே ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அங்கே தான் அந்த கருத்து வேறுபாடுகள், மோதல், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு, அதாவது இவங்க என்னப்படி மற்றவர்கள் வேகமாக வராங்களான்னு கேட்டால் இல்லை. இதனால தான் விருச்சிக ராசிக்காரங்க கோபம் வரும், கோபம் அதிகமாகவே வரும். திடீர்னு சில நேரங்கள்லாம் வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிடுவாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்களா? ஆனால் இப்படி மற்றவர்களுடைய துணையும் சில பல இடங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுவதால தான் மற்றவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீ என்னைக்கா இருந்தாலும் என்னை தேடி வருவில்ல, அப்போ நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி நேரம் பார்த்து விருச்சிக ராசிக்காரங்களை காலவாரி விடுவாங்க. இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க தன்னோட லைஃப்பில் பார்த்துட்டே வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கடந்து தான் வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கனால எதுவுமே நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக பேசுறதுனால பலருக்கும் பார்த்தீங்கன்னா வெளியில் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ளே இவங்க மேலே ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும், உள்ளுக்குள்ளே இவங்க மேலே ஒரு வெறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படா இவங்களை காலவாரி விடலாம், எப்படா இவங்க கீழே விழுவாங்க, தடுமாறி விழுவாங்கன்னு சில பேர் வந்து இவர்களை சுற்றி இருந்துட்டு, அதனால தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க இவங்களுக்கு எல்லாமே பதிவுகள் சொல்லும்போது நம்ம தெளிவாக சொல்கிறோம், ஐயா உங்கள் கூட இருக்கிறவங்ககிட்ட கவனமாக இருங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கவனமாக இருங்க. ஒருவேளை உங்களுக்கான உறவுகள், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வந்த வாழ்க்கை துணைகள் இவங்க எல்லாமே உங்களுக்கான நபர்களாக இருந்தாங்க, உண்மையிலுமே உங்கள் மேலே அன்பு பாசம் கொண்டவர்களாக இருக்காங்க, உங்கள் மனைவி உண்மையிலுமே உங்கள் மேலே அன்பு பாசமாக இருக்காங்க, உங்கள் கணவன் உண்மையிலுமே உங்கள் மேலே அன்பு பாசமாக இருக்காங்க, ஒருவேளை உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களாம் உண்மையிலுமே உங்கள் மேலே ரொம்ப அன்பு பாசமாக இருக்காங்க அப்படின்னா உண்மையிலுமே நீங்கள் கொடுத்து வச்சவங்க. உண்மையிலுமே இந்த ராசிக்காரர்கள்ல அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த உலகத்தையே ஜெயிச்சிருவீங்க. நிஜமாக தான் சொல்கிறேன். ஆனால் அப்படி இருக்காங்களான்னு கேட்டால் பெரும்பாலும் இந்த விருச்சிகம், சிம்மம் இந்த மாதிரி இந்த ராசிக்காரர்களிடெல்லாம் பார்த்தோம்னா இவங்க அருகில் பக்கத்தில் சொந்த பந்தம், நண்பர்கள் வட்டாரம்னு எடுத்துட்டா முழுமையாக இவங்க நினைக்கிற மாதிரி நபர்களாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஏன் வாழ்க்கை துணையை கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கல்யாணமே ஆயிருந்தாலும் தன்னுடைய கணவன் விருச்சிக ராசியோ தனது மனைவி விருச்சிக ராசியோ இருந்தால் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, உங்களுடைய அந்த வாழ்க்கை துணை முழுமையாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் தவறு செய்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பயங்கர, ஏன்னா தொடர்ந்து ஒரு தவறை சின்ன சின்ன தவறாக இருந்தாலும் தொடர்ந்து அலட்சியமாக பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா இவங்களுக்கு செம்ம கோவம் வரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கேட்பாங்க, இது எத்தனை வாட்டி சொல்கிறது, ஒரு வாட்டி சொன்னால் திருத்திக்க மாட்டியா, மாற்றி மாற்றி அதையே பண்ணிகிட்டு இருக்கிற திரும்ப திரும்ப அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் வாக்குவாதங்கள் எல்லாமே அதிகரிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல தான் விருச்சிக ராசிக்காரங்களோட க்ளோஸாக இருக்கிறவங்க, அவங்க வாழ்க்கையில் இன்வால்மெண்ட் ஆகிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னு எல்லாருக்குமே இவங்களை பார்க்கும்போது ஐயோ இவங்க சிடு சிடுன்னு விழுகிறாங்கப்பா, இவங்க ஓவர் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கப்பா, சின்ன சின்ன விஷயத்தை ஊதி ஊதி பெருசு பண்ணுறாங்கப்பா, இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுறாங்கப்பா, இவங்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுறாங்கன்னே இவங்களுக்கு தெரியலப்பா, இவங்க மோசமானவங்கப்பான்னு சொல்லி பல பேர்கள் இவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய மனசுக்கு தான் தெரியும், நீங்கள்லாம் கரெக்டாக இருந்து சரியாக ஒரு விஷயத்த பண்ணால் நான் எதுக்குப்பா நான் கத்துறேன் அப்படின்ற ஒரு மனத்தாட்டு கண்டிப்பாக இவங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கும். அந்த அவ்வளவு சூழ்நிலைகளையும், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறையும் நம்ம பார்த்து அதில் நிறையா விஷயம் தொடர்ந்து நம்ம அதே ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் அதிகமாக பார்க்குறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒட்டுக்காக கனெக்ட் ஆகுது, ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுது. இப்படி தான் இருக்காங்க பெரும்பாலும். நான் அதனால தான் அந்த கணிப்புகள்லாம் வச்சு தான் தற்போதைய கிரகநிலை மாற்றங்களை வைத்தும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியை வைத்தும் நம்ம ஒவ்வொரு கணிப்புகளையும் மிக தெளிவாக சரியான அந்த நேரத்துக்கு கொடுத்துட்றோம். அதனால தான் எல்லார்ட்ட இருந்துமே மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் அன்பும் ஆதரவும் நம்ம சேனலுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் இதுதான். என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நல்லதை அடைவதற்கான வழிகளை மட்டும்தான் நம்ம தேடணும். சரிங்களா? அப்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த மனபாரம் குறைந்து நிம்மதியை தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நம்ம தலையில் ஏதோ ஒரு பாரத்தை தூக்கி தலையில் வச்ச மாதிரியே இருக்கும். எங்கேயாவது கொஞ்சம் நிம்மதி கிடைக்காதா, ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் கொஞ்சம் நேரம் உட்கார மாட்டோமான்ற மாதிரி மனசு அலைபாயும். சரிங்களா? தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குது. ஐயா விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் எப்போவுமே ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. திரும்பும் இடமெல்லாம் சிவபெருமானின் அருள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா சொன்னனா? இனி இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நீங்கள் போய் நீ போகிற இடமெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒவ்வொரு இடத்துலையும் பேர்லேயோ அல்லது உருவத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் சிவபெருமானினுடைய காட்சி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சிவபெருமானுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு இருக்குது. மனதார வழிபாடு செய்யுங்க. காகத்திற்கு தினசரி உணவு வைப்பதை உங்களுடைய பழக்கமாக வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் பெறுவீர்கள். ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் அதான் சொல்கிறேன் ஐயா, வார ஒவ்வொரு அந்த கிரகங்களுடைய மாற்றம் என்பது மாறாதது, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். பலன்களை மாறி மாறி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்றப்ப ஒரு மனிதன் ஏறுவான் இறங்குவான், ஏறுவான் இறங்குவான். இது வந்து வாழ்க்கை ஒரு வட்டன்ற மாதிரி மாறி மாறி போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இங்கே புத்திசாலி மனிதன், நல்லதை எதிர்நோக்கி வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்றான் தெரியுங்களா? தனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, தன் வருமானத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, தன் குடும்பத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்பு எதிர்காலம் இருக்கணும், அதற்கான தேடல்கள் நம்ம கிட்ட இருக்கணும்னு இங்கே பல கமிட்மெண்ட், பல கடமைகளோடு ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? எத்தனையோ பேர் விருச்சிக ராசிக்காரர்கள்லே பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்களே கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னன்னு தெரியல, அவங்க அந்த அந்த கணவனை இழந்து வாழக்கூடிய சில பெண்கள் கூட, விருச்சிக ராசிக்காரர்களில் கணவனை இழந்து வாழக்கூடிய சில பெண்கள் கூட நம்ம கிட்ட அந்த ஜாதகம்லாம் பார்க்கும்போது அவங்க ஒரே ஆளாக நின்று குடும்பத்தை ஒழுக்கமாக நல்ல முறைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்களே வேலைக்கு போய் சம்பாரித்து வீட்டில் இருக்கக்கூடிய அது எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம். அந்த தாய்மார்கள் எல்லாமே உண்மை சொல்லணும்னா அவங்க ஒரு கடவுள் மாதிரி. தன்னுடைய குடும்பத்தை பொறுப்பாக கவனமாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவ்வளோ கஷ்டத்துலேயே அவங்க நல்லா கொண்டு வராங்க அந்த குடும்பத்தை, குழந்தைங்களுக்கான எதிர்காலத்தை உருவா. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நபர்கள் நீங்கள். சரிங்களா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, யார் உங்கள் பக்கத்தில் இல்லைனாலும் சரி, நீங்கள் நிலையாக நின்று எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உருவாக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள். சரிங்களா? அதாவது சிலர் தேடுவாங்க, கிடைக்கலன்னு உட்காந்துருவாங்க. சில பேர் தேடுவாங்க, கிடைக்கலைன்னா உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கேட்டகரி தான் விருச்சிக ராசிக்காரங்க. தேடி பார்ப்பாங்க, கிடைக்கலன்னா உட்காந்துட மாட்டாங்க, அவங்களே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதற்கான அந்த அதிர்வலைகள் தான் உங்ககிட்ட தேவை. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இனி பாருங்க, கோயிலுக்கே போகாத சில நபர்கள் கூட விருச்சிக ராசிக்காரங்க இனி கோவிலுக்கு போவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும், கோயிலுக்கு போக ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலுமே சரி, சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும், நியாயமாக ஒரு விஷயத்த சொன்னால் கேட்டுட்டு போயிடுவாங்க. நியாயமற்ற விஷயம் அப்படின்னா அது பெரியவங்களாவே நின்னாலும் எதிர்த்து நின்றுவாங்க. சரிங்களா? ஒருவேளை உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் பெரியவர்கள் மூத்தவர்கள் ஒரு விஷயத்தை நல்லதாக சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. ஏன்னா அதன் மூலமாகவும் நல்ல மாற்றங்கள் வருவதற்கான ஒரு காலமாகவும் இது இருக்குது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க, அதாவது எல்லா ராசிக்காரர்களுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே ஒரு சில இடத்துல விட்டு கொடுத்து கொஞ்சம் அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு கொஞ்சம் அனுசரித்து போனால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்படி பார்த்தா விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அங்கே கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். சரிங்களா? சில பேர் தெரிஞ்ச தப்பு தெரிஞ்சே தான் சில தவறுகளை திரும்ப திரும்பவும் பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அங்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அதை சரிப்படுத்தி கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமாக பொறுமையாக போனீர்கள் என்றால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான சில வழிகளை கையில் பிடிச்சிடலாம். ஏன்னா ஏன் இதை நான் வந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு நான் சொல்கிறேன்னா, அது ஏன் சொல்கிறேன்னு விருச்சிக ராசிக்காரர்களுக்கே தெரியும். கோபம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், கண்ட்ரோல்லே இருக்க மாட்டாங்க. அவங்கள அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்கே எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் போயா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி போகிறது அந்த ஒரு காலநிலைக்கு, அந்த நேரத்துக்கு, அந்த கோபம் உள்ள சூழ்நிலைக்கு வேணால் அவங்க பண்ணுறது சரின்னு படலாம். ஆனால் அந்த பக்கம் போய் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க யோசிச்சாங்கன்னா அவசரப்பட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோமோன்னு யோசிப்பாங்க. அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா வகையான மனிதர்களுக்கும் நடுவில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு வேலையை, ஒரு விஷயத்தை நம்ம சரியாக முடிக்கணும்னா எல்லா மனதை உள்ள எல்லா மைண்ட் செட் இருக்கிற நபர்களும் ஒன்று சேர்ற அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரியே நம்ம மைண்ட் செட்டில் எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இது வந்து வேலைக்குன்னு மட்டும் சொல்ல, ஒரு நல்ல காரியம் நடக்கிறப்ப குடும்பத்தில் உள்ள சொந்தக்காரங்களாகட்டும், சரிங்களா, எந்த படிக்கிற இடமா மாணவர்கள் இருந்தால் அங்கே படிக்கக்கூடிய இடமாகட்டும், எல்லா இடத்துலையும் மக்களோட மக்களாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களும் வெவ்வேறு மாதிரி இருக்கும், சிந்தனைகளும் வெவ்வேறு மாதிரி இருக்கும், பேசக்கூடிய முறை வேறு மாதிரி இருக்கும், சிந்திக்கக்கூடிய முறை வேறு மாதிரி இருக்கும், பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும். எவ்வளோ விஷயத்துக்கு நடுவில் தான் நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அப்போ அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த பொறுமையும் நிதானமும் மற்றவர்களை கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய அந்த விஷயமும் நிச்சயமாக தேவை. இந்த 2025 முடியறதுக்குள்ள இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் விருச்சிக ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களை எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இனி தேவையற்ற நபர்கள் உங்களுடைய லைஃப்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக விலக ஆரம்பிப்பாங்க. நல்ல நபர்கள் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. நல்ல நல்ல விஷயங்களை இனிமேல் நீங்கள் கண்ணில் பார்க்க ஆரம்பிப்பீங்க, காதில் கேட்பீங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், பார்க்கறது, கேட்கறது, பேசுறது எல்லாம் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அதில் ஒரு பெரிய அதிர்வலை இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம எதையோ பார்க்குறோம், என்னமோ பேசுகிறோம், எதையோ யோசிக்கிறோன்னு கிடையாது. நாளைய எதிர்காலத்தை பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதுதான் நாளைக்கு உங்களுக்கு எதிர்காலமாக மாறப்போகுதுன்றது இங்கே நிறைய பேத்துக்கு தெரியல. எதை பார்க்குறோம், எதை பேசுகிறோம், யார்கிட்ட பழகுறோம், எதை பற்றி நம்ம முடிவெடுத்துட்டு இருக்கிறோன்றதெல்லாம் பொறுத்து தான் அடுத்த எதிர்காலமே மாறப்போகுது. அதனால் எங்கேயுமே அலட்சியமாக இருந்துடாதீங்க. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நாளைய எதிர்காலமாக மாறப்போகுது. ஆகையால் இந்த ஒவ்வொரு நொடியும் கடவுள் படைத்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு பரிசு உங்களுக்கு. நீங்கள் எதிர்பாராத பரிசு உங்கள் வாழ்க்கையிலே எதுன்னா இந்த நொடி தான். இந்த நொடிதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிக பிரம்மாண்டமான பரிசு. இதை விட பெரிய வரம் எதுவுமே கிடையாது உலகத்தில். இந்த நொடி இப்போ நீங்கள் நல்லா ஆக்டிவாக உட்காந்து நான் சொல்கிறத கேட்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வரத்தை பெற்ற நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இப்போ சொல்லுங்கள், இந்த பதிவு ஏன் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னு. இனி ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கான விடியல் தான். கிரகங்கள் பலன்களை மாற்றி மாற்றி தரட்டும், ஆனால் நாம் மாறாமல் சரியான விதிகளை கடைபிடித்து நல்லதை அடையக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.